محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. بسم الله الرحمن الرحيم. إن الله يقول, நிச்சயமாக அல்லாஹு தஆலா அறிவிக்கின்றான், இதப்தலைத்து அப்தம் மின் இபாதி முஃமினன், தன்னுடைய முஃமினான அடியார்களை ஒருவேளை நான் சோதித்தால், அல்லாஹ்வே கூறுகின்றான், ஒருத்தரை நான் சோதிக்கின்றேன் என்றால், ஃபஹமிதனி அலா மப்தலைத்துஹு, நான் யாரை சோதித்தேனோ எதை வைத்து சோதித்தேனோ அதன் மீது ஃபஹமிதனி, அந்த அடியான் என்னை பாராட்டுகின்றான், புகழுகின்றான், அல்ஹம்துலில்லா என்று கூறுகின்றான். நான் நோயை கொடுத்திருக்கிற அவன் அல்ஹம்துலில்லா சொல்றான், நஷ்டத்தை கொடுத்திருக்கிற வியாபாரத்துல அவன் அல்ஹம்துலில்லா என்று சொல்றான் என்றால் அல்லாஹு தஆலா அறிவிக்கின்றான், ஃபஅஜ்ரு லஹு, அவனுக்கு நான் அதற்கான வெகுமதியும் நன்மையும் வழங்குவேன். கமா குன்தும் துஜுரூன லஹு வஹுவ ஸஹீஹுன், அவன் லாபத்தில் இருக்கும் பொழுது, அவன் ஆரோக்கியத்தில் இருக்கும் பொழுது எப்படிப்பட்ட ஒரு அமலை செய்திருந்தால் எப்படிப்பட்ட வெகுமதியை தருவேனோ அதே போன்ற வெகுமதியை அவன் நோயுற்ற நிலையிலும் நான் தருவேன் என்பதாக அல்லாஹு தஆலா அறிவிக்கின்றான். ஒரு முஃமினான என் அடியார்களில் எவரையேனும் ஏதேனும் சிரமம், நோய் முதலியவைகளை கொண்டு நான் சோதிக்கும் பொழுது அவன் என் புறத்திலிருந்து அனுப்பப்பட்ட சிரமத்தை கண்டு பொறுமையுடன் என்னை புகழ்ந்தால், இவர் ஆரோக்கியமாக இருந்தபோது செய்து வந்த செயல்களுக்குரிய கூலியை நீங்கள் எழுதி வந்ததைப் போலே அனைத்து அமல்களின் நன்மையையும் அப்படியே எழுதிவிடுங்கள் என நான் மலக்குமார்களுக்கு கட்டளையிடுகிறேன் என்று அல்லாஹு தஆலா கூறுவதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ குதுசியை ஹஜ்ரத் ஷத்தாத் பின் அவுஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் முஸ்னத் அஹ்மத், தப்ரானி, மஜ்மவுஸ் ஸவாயித். இதப்தலல்லாஹு அஸ்ஸ வஜல், அல்லாஹு தஆலா ஒருவேளை சோதித்தால், அல் அப்தல் முஸ்லிம, முஸ்லிமான அடியாரை, பி பலாஇன், ஒரு பலாவை கொடுத்து, முசீபத்தை கொடுத்து, நோயை கொடுத்து, நஷ்டத்தை கொடுத்து, கஷ்டத்தை கொடுத்து, இன்னல் இடையூறை தந்து அல்லாஹு தஆலா ஃபி ஜஸதிஹி, அவனோட உடம்புல ஏதாவது சோதித்தால், காலல்லாஹு அஸ்ஸ வஜல், அல்லாஹ்வே கூறுகின்றான், லில் மலக்கி, மலக்குமார்களை பார்த்து, உக்துப் லஹு, நீங்கள் எழுதுங்கள் அவருக்காக, சாலிஹ அமலிஹி அல்லதி கான யஅமலுஹு, அவர் ஆரோக்கியமான நிலையில எந்த அமல் செய்திருப்பாரோ அந்த நன்மை எழுதுங்க. ஃபைன் ஷஃபாஹு, ஒருவேளை அல்லாஹு தாலா ஷிஃபாவை கொடுத்தால், நலனை கொடுத்தால், சிஹத்தை கொடுத்தால், ஆரோக்கியத்தை அளித்து விட்டால், கஸலஹு வ தஹ்ஹரஹு, அல்லாஹு தாலா அவருடைய பாவங்களை கழுவி விடுகின்றான், சுத்தப்படுத்துகின்றான். வஇன் கபதஹு, ஒருவேளை அந்த நோயின் காரணமாக, வஇன் கபதஹு, அல்லாஹு தாலா அவருடைய உயிரை பறித்து விட்டால், ரூஹை வாங்கிவிட்டால், அவருக்கு மௌத்தை தந்து விட்டால், கஃபர லஹு, அல்லாஹு தாலா அவரை மன்னிக்கின்றான், வ ரஹிமஹு, அவர் மீது கருணை காட்டுகின்றான். அல்லாஹு தாலா ஒரு முஸ்லிம் அடியானின் உடலில் நோயை கொடுத்து சோதித்தால், இந்த அடியானுக்கு அவர் ஆரோக்கியமான நிலையில் செய்து வந்த அனைத்து நற்செயல்களையும் எழுதுங்கள் என்று ஒரு மலக்குக்கு அல்லாஹு தாலா கட்டளையிடுகிறான். பிறகு அவருக்கு ஆரோக்கியத்தை கொடுத்து விட்டால் அவரை பாவங்களை விட்டும் கழுவி சுத்த செய்கின்றான். அவரது உயிரை கைப்பற்றி விட்டால் அவரது பாவங்களை மன்னித்து அவர் மீது அருள் பொழிகிறான் என நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் அபு யஅலா, முஸ்னத் அஹ்மத், மஜ்மஉ ஸவாயித். சுப்ஹானல்லாஹ் பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக ونشهد أن لا إله إلا أنت ونستغفرك ونتوب إليك.